அந்த நாயால தான் அந்த கொலை நடந்திருக்கு. அந்த நாயை முதல்ல கைது பண்ணி உள்ள பிடிச்சு போடுங்க. அந்த வீட்டுல போய் நீங்க ஏன் சர்ச் பண்ணல? நகை வந்து கோயில் போறோம், எதுக்கு கார் உள்ளுக்கு வச்சு பூட்டிட்டு எதுக்கு போறா? சீட்டிங்குக்கு சப்போர்ட் பண்ண அதிகாரி யாரு? ஆனால் அஜித்குமாரை பொறுத்த மட்டும் ஒரு நல்ல பையன், ஒரு நித்த கூலி வேலை செய்யற ஒரு சாதாரண பையன், சாதாரண குடும்பத்தில் உள்ளவன். அவனை கொண்டு போய் இப்படி கொடுமையா கொல்லதுக்கு அவசியமே இல்லை. காரணம் யாரோ நிகிதான் ஒரு டாக்டர் யாரையோ சொல்றாங்க. அந்த பொம்பளை ஏன் அரெஸ்ட் பண்ணல? அரசு எதுக்கு அவளை அரெஸ்ட் பண்ணல? அவ தானே தூண்டுதல் காரணம். இந்த அஜித்குமாருடைய கொலைக்கு காரணம் தூண்டுதல் அந்த நிகிதாங்கிற பொம்பளை. அந்த பொம்பளை மேல நிறைய தளத்துல வருது, அவ பூரா சீட்டிங்னு சொல்லி. அந்த சீட்டிங்குக்கு சப்போர்ட் பண்ண அதிகாரி யாரு? செக்ரட்டரியேட்ல இருந்து போன் வந்தா தகவல் தான், அது உண்மையா பொய்யா நீ பத்திரிகை செய்திகள் நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்க தான் கேட்கணும். இதே முதலமைச்சர் ஏன் வெளிப்படையா அவங்களுக்கு காசு கொடுத்துட்டா 3 சென்ட் இடம் கொடுத்துட்டோங்க, அதை கொடுத்துட்டோம், வேலையை கொடுத்தா அந்த உயிர் வெளியே வந்துருமா? உண்மையான அக்யூஸ்டா அந்த பொம்பளை தான். அந்த பொம்பளை ஏன் அரெஸ்ட் பண்ணல? இன்ன வரைக்கும் அரெஸ்ட் பண்ணல. உயரதிகாரி யாரு? இந்த உத்தரவு கொடுத்தது யாரு? இவனை இம்சப்படுத்த சொன்னது யாரு? இவனை கொடுமைப்படுத்த சொன்னது யாரு?